ஹாட்ஸ்டாரில் வந்து ஒரு UNSEEN promo release ஆயிருந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டோர் ரூமுக்கு நிறைய திங்ஸ் வந்திருக்கு, நிறைய ட்ரெயில திங்ஸ் வந்திருக்கு. ஸ்டோர் ரூம் இன்சார்ஜ் சத்யா வந்து உள்ளே போய் பார்க்க போகிறாரு. பின்னாடியே ராணவ் போகிறாரு. ராணவை பார்த்த உடனே சத்யா வந்துட்டு மூஞ்சில் அடிச்ச மாதிரி டப்புன்னு கதவை சாத்துறாரு. அது வந்து ராணவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அப்போ அவர் வெளியே வராரு. வரும்போது சாச்சனா வந்து சொல்கிறாங்க, ராணவண்ணா நீங்கள் உள்ளே போங்கண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மேபி அவர் ஒருவேளை ஏதாவது பிரச்சனை பண்ணியிருக்காரா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. அப்புறம் ஒரு மீட்டிங் கன்வென்ட் பண்ணி ஜெஃப்ரி பேசுகிறாரு. ஸோ ஜெஃப்ரி சொல்கிறாரு, ஸ்டோர் ரூம் இன்சார்ஜுக்கு பர்மிஷன் இல்லாமல் நம்ம அங்கே போக முடியாது அப்படிங்கிறத ராணவுக்கு எடுத்து சொல்கிறாரு. சொல்லும் போது ஆஸ் யூஷுவல் சௌந்தர்யா அவங்க புள்ளி ஆட்டிடியூடோட வந்துட்டாங்க. இவர் தான் பேசிகிட்டு இருக்கார்ல, நீங்கள் என்ன உள்ள உள்ள கூட கூட பேசுகிறீங்க, நான் அவங்க இப்படி தான் இப்போ எல்லாருக்கிட்டையும் பேசுகிறாங்க, எதுக்குன்னே தெரியலை. என்னவோ ஸ்கூலில் என்னை எல்லோரும் புள்ளி பண்ணாங்க அப்படி இப்படின்னு ரொம்ப அழுதாங்க. ஸ்கூலில் அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சவங்க ஏன் அந்த கஷ்டத்தை அடுத்தவங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு நமக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அதே மாதிரி பண்ணுறாங்க. இப்போ ராணு வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறாரு. இப்போ சத்யாவும் சொல்கிறாரு, இல்லை கிளம்ஸியாக இருக்க வேண்டாம் தான் பார்க்குறேன், எல்லாமே ஒரு ஆர்கனைஸ்டாக கொண்டு போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்யா சொல்கிறாரு. ஸோ ராணு வந்துட்டு என்னவோ பண்ணுங்க போங்கங்கிற மாதிரி அப்படியே எந்திரிச்சு போகிறாரு. ஸோ ராணவ் ஏதோ தப்பு பண்ணியிருக்காரு, நமக்கு என்னன்னு தெரில. இருந்தாலும் வந்து ராணவுக்கு மட்டும் ஏன் இந்த கொஞ்சம் கூட மரியாதை இல்லாத நடத்தை அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. மற்றவங்கன்னா மட்டும் எல்லோரும் ஈஸியாக விட்டுறாங்க. ராணவ்னா நின்னா குத்தம், நடந்தா குத்தம், உட்காந்தா குத்தம், மஞ்சரினாலும் நின்னா குத்தம். ஏன்னா இவங்க ரெண்டு வெறும் வைல்ட் கார்ட்ஸு. வைல்ட் கார்டாக வந்த சிவகுமார் அனுப்பிச்சாச்சு, ரியாவை அனுப்பிச்சாச்சு, வர்ஷினி அனுப்பிச்சாச்சு. ராயன் அவங்களுக்கு ஃபுல் கூல கும்பிடு போட்டுட்ருக்காரு. ஸோ ராயனை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது. மிச்சம் இருக்கிறது ராணவன் மஞ்சரி. ஸோ ராணவ மஞ்சரி நின்னா குத்தம், நடந்தா குத்தம். இந்த மாதிரி ஒரு ரொம்ப ஒரு புள்ளி ஆட்டிடியூடு எனக்கு தெரிஞ்சு போன வருஷம் இதுக்கு முன்னாடிலாம் வைல்ட் கார்டு இவ்வளோ தூரம் மோசமாக நடத்துனாங்களான்னு எனக்கு தெரியலை. வைல்ட் கார்ட்ஸ் கிட்ட வெல்கமிங்காக தான் இருந்தாங்க. இந்த வருஷம் தான் ரொம்ப மோசமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தெரியலை. உங்களுக்கு எதாவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.